ஹலோ மக்களே, evks இளங்கோவன் விமர்சனத்துக்கு கார்த்தி சிதம்பரம் கொடுத்த பதிலடி. தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியில் மீண்டும் உட்கட்சி பூசல் உருவெடுத்துள்ளது. கார்த்தி சிதம்பரம் திமுக கூட்டணியை விமர்சனம் விமர்சனம் செய்ததாக நினைத்து அக்கட்சியின் மூத்த தலைவரும் எம்எல்ஏவுமான evks இளங்கோவன் கடுமையாக விமர்சனம் செய்தார். அதற்கு தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் புதுக்கோட்டையில் பேசிய முழு வீடியோவையும் பதிவிட்டு பதில் அளித்திருக்கிறார் கார்த்தி சிதம்பரம். என்ன பிரச்சனை? தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவராக இருக்கும் செல்வ பெருந்தகை இனி கூட்டணியை எதிர்பார்த்து காங்கிரஸ் கட்சி இருக்கக்கூடாது. தமிழ்நாட்டில் ஆண்ட கட்சி என்பதால் அந்த இடத்துக்கு மீண்டும் காங்கிரஸ் கட்சியை கொண்டு செல்ல அனைவரும் உழைக்க வேண்டும் என அண்மையில் பேசியிருந்தார். அவருடைய பேச்சை வழிமொழியும் வகையில் கார்த்தி சிதம்பரமும் தான் கேட் பங்கேற்ற கூட்டங்களில் பேசினார். அவர் பேசும்போது, கூட்டணியில் இருக்கிறோம் என்பதற்காக எந்த பிரச்சனையும் நாம் சுட்டிக்காட்டாமல் இருக்கக்கூடாது. அரசு செய்யும் தவறுகளை, மக்கள் பிரச்சனைகளை காங்கிரஸ் கட்சி கட்டாயம் பேச வேண்டும் என தெரிவித்தார். மேலும் காங்கிரஸ் கட்சிக்கு என்று ஒரு செல்வாக்கு இருக்கிறது. அதனை இன்னும் வலிமைப்படுத்த வேண்டும். இளைஞர்களின் நம்பிக்கையை பெற்று காங்கிரஸ் கட்சிக்குள் அவர்களை கொண்டு வர வேண்டும் என கார்த்தி சிதம்பரம் பேசியிருந்தார். Thank you.